அன்பிற்குரியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். ஆமோஸ் தீர்க்கதரிசி நமக்கு கூறுகின்ற வார்த்தையை நாம் கேட்போம்.
உணவு கிடைக்காத பஞ்சமோ நீரில்லாத வறட்சியோ அன்று, ஆண்டவரின் வாக்கு கிடைக்காத பஞ்சமே அது. இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஆறு மற்றும் ஒன்பது முதல் பனிரெண்டு முடிய. வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடிவுறும்? மரக்காலை சிறியதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ளத்தராசினால் மோசடி செய்யலாம். வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாம், கோதுமை பதர்களையும் வாங்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா? தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார், அந்நாளில் நண்பகலில் கதிரவனை மறையச் செய்து பட்ட பகலில் உலகை இருள் சூழச் செய்வேன். உங்கள் திருவிழாக்களை அழுகையாகவும் பாடல்களை எல்லாம் புலம்பலாகவும் மாற்றுவேன். எல்லாரும் இடுப்பில் சாக்கு உடை உடுத்தவும் அனைவரின் தலையும் அழிக்கப்படவும் செய்வேன். ஒரே பிள்ளையை பறிகொடுத்தோர் புலம்புவது போல நீங்களும் புலம்புமாறு செய்வேன். அதன் முடிவு கசப்பு மிக்க நாளாயிருக்கும். தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார், இதோ நாட்கள் வரப்போகின்றன. அப்போது நாட்டினுள் பஞ்சத்தை அனுப்புவேன். அது உணவு கிடைக்காத பஞ்சமோ நீரில்லாத வறட்சியோ அன்று. ஆண்டவரின் வாக்கு கிடைக்காத பஞ்சமே அது. ஒரு கடல் முதல் மறுகடல் வரை, வடதிசை முதல் கீழ்த்திசை வரை தேடிச் சென்று அங்கும் இங்கும் தள்ளாடி அலைந்து ஆண்டவரின் வாக்கை தேடுவார்கள். ஆனால் அதை கண்டடைய மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர்.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர்.
மட்டுமல்ல
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர்.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர்.
அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர். முழு மனதோடு நான் உம்மை தேடுகின்றேன். உம் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும்.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர்.
அல்லேலுயா, அல்லேலுயா. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களை இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு வாக்குகள் ஒன்பதிலிருந்து பதிமூன்று முடிய. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டிலே பந்தியிலே அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள் பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்களது போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, வறட்சி இன்றைக்கு நாட்டையே படுபாதாள நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கின்றது. வறட்சி இன்றைக்கு நீர்நிலைகள் வற்றி போகச் செய்கின்றது. நிலத்தடி நீர் குறைவுபடுவதற்கு காரணமாய் அமைந்திருக்கின்றது. வறட்சி இன்றைக்கு பல விவசாயிகளை தற்கொலைக்கு தள்ளி இருக்கின்றது. வறட்சி இன்றைக்கு மனிதனுடைய பொருளாதாரத்தை மிகவே பாதித்திருக்கின்றது. வறட்சி இன்ற மண்ணிலே பலருடைய வாழ்வை சூனியமாக்கி இருக்கின்றது. நாம் காணும் வறட்சி என்பது பசுமை இல்லாத ஒரு சூழல், பாலைவனத்தைப் போல இருக்கின்ற ஒரு காட்சியையே நாம் வறட்சி என்று கருதி கொண்டிருக்கின்றோம். அந்த வறட்சி இன்றைக்கு மனித வாழ்க்கையை சூனியமாக்கி மனிதனை தற்கொலைக்கு தள்ளி மனிதனுடைய பொருளாதாரத்தை சீரழித்திருக்கிறது என்று நாம் அறிவோம் என்று சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கு ஆமோஸ் தீர்க்கதரிசி வாயிலாக கூறுகின்றார், பஞ்சம் ஒன்று ஏற்படுகின்றது. அந்த பஞ்சம் உணவு கிடைக்காத பஞ்சமோ நீர் இல்லாத பஞ்சமோ அல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காதிருக்கும் பஞ்சமே அது என்று கூறுகின்றார். இன்றைக்கு நாம் கேட்டது போல மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் சொல்லாலும் உயிர் வாழ்வர். அப்பத்தை காட்டிலும், வயிறார உண்ணுகின்ற அந்த உணவை காட்டிலும் கடவுளினுடைய வார்த்தை பல மடங்கு பலன் தரக்கூடியது, வாழ்வு தரக்கூடியது. இருபுறமும் கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் அது கூர்மையானது என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே மிக தெளிவாக அவர் கூறுகின்றார், விண்ணிலிருந்து பொழியப்படுகின்ற மழையானது நிலத்தை நனைத்து உழுதவனுக்கு பலன் தந்து திரும்புவது போல என் வார்த்தையும் பலன் தராமல் அது ஒருபோதும் திரும்பவே திரும்பாது. ஒரு சிற்றெழுத்து கூட வீணாய் ஒழிந்து போகாது என்று ஆண்டவர் கூறுவதை நாம் அறிய பார்க்கின்றோம். அவ்வளவு வல்லமை மிக்க வார்த்தையை கேட்காதிருப்போம் என்று சொன்னால் வாழ்வு எங்கு உண்டு? அத்தகைய ஒரு பஞ்சம் ஏற்படுகின்ற சூழலை நாமே வருவித்துக் கொள்வோம் என்று சொன்னால் இதைவிட கேடான ஒரு நிலை மனித வாழ்விலே உண்டா என்று தான் கேட்டு பார்க்க ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அழைப்பு தருகின்றார். அத்தகைய பஞ்சம் ஏற்படாதவாறு ஆர்வத்தோடு, ஆசையோடு, ஈடுபாட்டோடு, அக்கறையோடு, உள்ளார்ந்த அன்போடு கடவுளினுடைய வார்த்தையை மேலும் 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 வாசிக்க, அதை கேட்க, அதை தியானிக்க, அதை அசை போட்டு வாழ்வாக்க நாம் முற்படுவோமேயானால் நிறைவான ஆசிரை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அந்த வறட்சி ஏற்படாதவாறு காத்து கொள்ள வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை என்பதை உணர்ந்து முந்த முந்த கடவுளினுடைய வார்த்தையை கேட்டு வாழ்வாக்க நாம் முனைந்து செயல்படுவோம். மற்ற பிற காரியங்கள் எல்லாம் நமக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் தாமே மொழிந்திருக்கின்றார். எதை உண்போம், எதை உடுத்துவோம், எதை குடிப்போம் என்கின்ற அந்த கவலையை விடுத்துவிட்டு அவருடைய வார்த்தையை நாம் அதிகம் அதிகமாய் தேட முன்வருவோமேயானால் மற்ற பிற காரியங்களை எல்லாம் அவர் நமக்கு சேர்த்து தருவார் என்கின்ற இந்த உறுதியான நம்பிக்கையோடு நம்மை ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம், நிறை அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.